உங்கள் வாழ்வின் ஒரு சில நிலைமையை மட்டும் மாற்றினால் போதாது, நீங்களும் மாற வேண்டும். என்றும் நினைவில் கொள், மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது. பசியால் இருப்பவனுக்கு மீன் பிடித்து கொடுத்தால் அவன் ஒரு நாள் பசியாறும். மீன் பிடிப்பது எப்படி என்று சொல்லிக் கொடுத்தால் அவன் வாழ்நாள் முழுவதும் பசி தீரும். உழைப்புதான் எல்லா செல்வங்களுக்கும் மதிப்புகளுக்கும் மூலம். உழைக்க தயங்காதீர்கள். கடந்தவை கசப்பான நிகழ்வுகள் என்றால் அதை மீண்டும் ருசிக்க நினைக்காதே. எண்ணங்களை மாற்றினால் உன் வாழ்வு மாறும். முயற்சி உடையவனின் வளர்ச்சியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. தளராத இதயம் உள்ளவர்களுக்கே இவ்வுலகம் சொந்தம். சரியான ஒன்றை சரியான நேரத்தில் சரியான நபரிடம் பேசவில்லை எனில் தேவையில்லாத மனக்குழப்பத்திற்கு ஆளாக நேரிடும்.